ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கேரளா ஸ்டைல் மீன் அச்சாறு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது மீன் ஊறுகாய். இதுக்கு வந்து நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு சூற மீன் வந்து எடுத்திருக்கேன். இதில் உள்ள முள்ளெல்லாம் நீக்கிட்டு அதோட தோலையை நீக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிடுவோம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து நல்ல மிளகுத்தூள், தேவையான அளவு இதுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கிடலாம். இந்த உப்பும் சேர்த்துக்கிட்டு அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது இவ்வளோத்தையும் நம்ம நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். இது வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது தான் இந்த மசாலாக்கள் எல்லாம் அந்த மீனில் வந்து பிடிச்சி அப்படியே நல்லா ஊறி வரும். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணிக்கூர் வந்து ஃப்ரிட்ஜிலேயோ வெளியிலையோ ஊற வச்சு எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் இந்த மசாலா எல்லாம் அந்த மீன்லாம் நல்லா பிடிச்சிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா ஊறிடுச்சு, அரை மணிக்கூர் ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இந்த சன்ஃப்ளவர் ஆயிலில் வந்து நான் மீன் ஃப்ரை பண்ண போகிறேன். நம்ம மீன் ஃப்ரை பண்ணும்போது வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போந்தான் இந்த மீன் பீஸ்களை வந்து நம்ம வந்து போடும்போது வந்து இதோட மசாலா வந்து உதிராமல் அப்படியே அழகாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த மீன் வந்து போட்ட உடனே நம்ம வந்து திருப்பி போடக்கூடாது. கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன பிறகுக்கு திருப்பி போடுங்க. இந்த மாதிரி அளவுக்கு ஃப்ரை ஆன பிறகுக்கு திருப்பி போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் வந்து எப்படி ஃப்ரை பண்ணணும்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அப்போ வந்து கருகாமல் நம்மளுக்கு வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டுக்கிட்டு இதை வந்து எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் ஃப்ரை பண்ணுவோம்ல, அதை விட கொஞ்சம் ஹார்டாக ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த மீன் ஊறுகாய்க்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இடைக்கிட இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். மீன் வந்து கருகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதோட பக்குவம். இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு சூற மீன் பிடிக்கலன்னா பாறை மீன், நெம்மீன் கூட வச்சு நீங்கள் வந்து மீன் ஊறுகாய் ரெடி பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். நம்ம மீன் பொரித்த ஆயில்லையே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து கருகப்புலை சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். இது இவ்வளோத்தையும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஸ்லிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கிட்டு இஞ்சி, பூடு, பச்சை மிளகாய் இவ்வளவும் சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து நான் ஒரு எழுபது கிராம், பூடு எழுபது கிராம் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து அஞ்செண்ணம் சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து நல்லா துருவி எடுத்திருக்கேன். பூடு வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி போடும்போது தான் இந்த மீன் ஊறுகாய்க்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கிடுவோம். ஸ்லிம்மில் வச்சு வதக்கணும். இந்த பூடு, இஞ்சி, பச்சை மணமெல்லாம் மாறி ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். அது வரைக்கும் வதக்கிட்டு அப்புறம் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வத்தல் தூள் போட்டு இதையும் வந்து நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். ஒரு பயங்கரமான மணம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம்க்கு வந்து இதில் வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து வினிகர் சேர்த்துருக்கேன். இந்த வினிகர் வந்து மீ மீன் ஊறுகாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு புளிப்பு சுவையும் ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். நீங்கள் வினிகர் வேண்டான்னா நீங்கள் வந்து எலுமிச்சை ஜூஸ் கூட சேர்த்துக்கிடலாம். அப்புறம் வந்து இந்த மீன்களெல்லாம் வந்து நம்ம இதை போட்டு அப்படியே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்லிம்மில் வச்சு கிளறி விட்டுக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் ஊறுகாய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு சைடிஷ் இல்லாத நேரங்களில் வச்சு சாப்பிடலாம். நீங்கள் நிறைய ஊறுகாய் பண்ணுதீங்கன்னா நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. இந்த மீன் ஊறுகாய் வந்து ஹாஸ்டல் குழந்தைகளுக்கு, அப்புறம் வெளியூர் போகிற ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு சைடிஷ்ஷாக வச்சு இதை சாப்பிடுவாங்க. நம்மளும் வந்து இதை பண்ணி வச்சிட்டோம்னா சாப்பாட்டுக்கு சைடிஷ் இல்லாத நேரத்தில் எடுத்து சாப்பிடலாம். அது பிறகு வந்து மீன் ஊறுகாயை வந்து பண்ண அன்னைக்கே சாப்பிடக்கூடாது, மறுநாள் அன்னைக்கே சாப்பிடுங்க. நல்லா ஆற வச்சு இதை வந்து ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி யூஸ் பண்ணும்போது ஈரமில்லாத ஸ்பூனாக போட்டு யூஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.